லட்டு குஞ்சி லட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து அடமழை விடவே இல்லை, பெஞ்சிட்டே இருக்குது. சரின்னு பார்த்தீங்கன்னா நாங்களும் வெளியிலே போக முடியல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். மழை வேறு நல்லா கனமாக பெய்யறதுனால ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, நாங்களும் பாதுகாப்பாக இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்ட்டு பார்க்கலாம். வடித்த சாதம், சூடாக வடித்த சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், தக்காளி ரசம். அதுக்கப்புறம் வந்து முட்டை பொரியல், சீரகம்லாம் சேர்த்து வந்து முட்டை பொரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதிய சாப்பாடு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடு கரெக்டான டயத்துக்கு, அதே மாதிரி மத்தியானத்துக்கு கரெக்டான டயத்துக்கு சாப்பாடு. ஏன்னா வெளியில் போகாதனால வேறு வேலை இல்லை. சாப்பாடு சமைக்கிறது, சாப்பிட்றது, சமைக்கிறது, சாப்பிட்றது, இது மட்டுமே ரொட்டீனாக போயிட்டுருக்கு. அடுத்து மதிய சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம். மழை பார்த்தீங்கன்னா பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, விடவே இல்லை. காற்றும் ஆனால் சரியான காற்று.
பிரியா, ஃபஸ்ட்டு மழை தான் சொல்லியிருந்தோம் நம்ம ஏரியாவுக்கு. இப்போ புயலுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ புயல்.
இப்போ புயல் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதுவும் காற்று என்னன்னா சிலு சிலு சிலுன்னு பயங்கரமா அடிக்குது. வெளில போக முடியல, அந்த அளவுக்கு அடிக்குது. எங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மரமாட்டையெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு நிக்குது எல்லாமே அப்படி அப்படியே. சரி, அடுத்து சாப்பிடலாம்.
Okay okay.
எல்லாரும் பாத்தீங்கன்னா மழையும் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி புயலும் நம்ம சைட்லாம் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்து பாதுகாப்பா இருங்க. நாங்களும் நல்லா பாதுகாப்பாக தான் இருக்கோம். என் மழையில வெளில போகாதீங்க.
நான் ஸ்க்ரீனை போட்டுறது திறக்கிறதே இல்லை. இங்கே மழை விட்டா தான் திறக்கலாம். மழை தான் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. காற்று மழை சேர்ந்து தான் அடிக்குது
ஆமா,
பாருங்க.
காத்து அடிக்குதாடா, மழை பெய்ய மாட்டேங்குது.
பிரியா, காற்று கிளம்பிட்டு பிரியா. காலையில் கொஞ்சம் மழை தான் பிரியா அதே மாதிரி இருந்துச்சு. இப்போ காற்று நல்லா கிளம்பிட்டு பிரியா. பாரியா, காற்று நல்லா கிளம்பிட்டு பிரியா.
ஆமா,
இப்போது
அதான் சொல்றாங்களே 8 கிலோமீட்டருக்கு என்னமோ ஏதோ சொன்னாங்களே நியூஸ்ல.
ஏன்னா இப்போ நம்ம ஏரியாவுக்கும் நம்ம பக்கம் திருவாரூர் மாவட்டம்லாம் சொல்லியிருக்காங்க, நாகப்பட்டினம் மாவட்டம்லாம் போக சொல்லியிருக்காங்கல்ல.
இந்த வண்டி இந்த கொட்டுல தான் தள்ளி போட்டேன்னா ஏன் அப்படி மலையிலே போட்டு வச்சிருக்க?
வண்டி தள்ளி தான் போடணும். வா வா.